Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹிந்தி ரைட்டிங்கில் நம்ம ஏற்கனவே நாலு வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஹிந்தி ஆல்ஃபாபெட்ஸில் வவ்வல்ஸ் பார்த்துருக்கோம், கான்சனன்ட்ஸ் பார்த்துருக்கோம், பாரக்கடி, அதுக்கப்புறம் மெய்யெழுத்துக்கள் பார்த்துருக்கோம். இப்போது இது அஞ்சாவது வீடியோ போடுறேன். இதில் என்னென்ன பார்க்க போகிறோம், உள்ளார என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னா, பிந்துனா என்ன, சந்திர பிந்துனா என்ன, அர்த்தச்சந்திரனா என்ன, இது மூணுத்துக்கும் என்ன வித்தியாசம், இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும். இது நிறைய பேருக்கு பயங்கர கன்ஃபியூஷன் ஆகும். எவ்வளோ பேர் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சவங்களா கூட இந்த இடத்துல நிறைய ரொம்ப மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு அதுக்கான புரிதலுக்காக தான் இந்த வீடியோ நான் மெயினாக போடுறது. இதில் எக்ஸாம்பிள்ஸும் கொடுத்துருக்கேன். இதை தாண்டி இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் அடுத்தடுத்த வீடியோஸ்லையும் கொடுக்க போகிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்குது, அதையும் போய் செக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ உள்ளார போகலாம்.
நம்ம இப்போது பிந்து அப்படின்னா என்னென்னா, இந்த புள்ளி மாதிரி வைக்கிறதாங்க பிந்து. இந்த மாதிரி ஒரு பிறை மாதிரி போட்டு மேலே ஒரு புள்ளி வச்சா இது பேர் சந்திர பிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் அர்த்தச்சந்திரன் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஹிந்தியினுடைய ஒரு ஸ்பெஷல் ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த பிந்து எந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுவோன்னா, பஞ்சமாக்ஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் பஞ்சமாக்ஷர் ஹிந்தியில் வருதோ ஸோ அந்த பஞ்சமாக்ஷர் வரும் இடத்துல நம்ம பிந்து யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இது ஙா, இது ஞா, இது நா, இது நா, இது மா. இது அப்படியே புள்ளி வச்ச மாதிரி படித்தா இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இல்லை இன்னு, இது இம்மு. ஸோ இந்த அஞ்சு லெட்டருக்கு பதிலாக நம்ம பிந்துவை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இந்த அஞ்சு லெட்டருக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த பிந்துன்ற இந்த ஒரு புள்ளி யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி புள்ளியை யூஸ் பண்ணால் இது இதை பொறுத்து மாறிக்கும். அதை தாண்டி இப்போ தமிழில் க, ங, ச, ஞ அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ ஒரு லெட்டர் வந்துட்டு முடிகிற எழுத்துக்கு இணை எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. க, ங, ச, ஞ, ட, ந அப்படின்னா இப்போது ஒரு ஒரு லெட்டர் வந்துட்டு ஒரு ஒரு வேர்டு நம்ம எழுதுகிறோம். அந்த வேர்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது கங்கா அப்படின்னு எழுதுகிறோம். இது முடிகிற அந்த அந்த சொற்கள், அதாவது பிந்துக்கு அடுத்த லெட்டர் இந்த லெட்டர் இந்த இணை எழுத்துல கூட வந்துச்சுன்னா அந்த இணை எழுத்து தான் இந்த லெட்டராக மாறும், புள்ளி வச்ச லெட்டராக மாறும். அதாவது படிக்கிறப்போ உங்களுக்கு புரியும் பாருங்களேன். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கா போட்டிருக்கேன், இது கா போட்டிருக்கேன். இது அப்போ கா இணை எழுத்துல கக்கு அப்புறம் வரக்கூடிய எழுத்து என்னது ங்கா. அப்போ இதை இங்குன்னு படிக்கணும். ஸோ அப்போ அந்த இடத்துல இதை இங்குன்னு படிக்கணும். அப்போ கங்கா. சரிங்களா? இங்கே பாருங்க, மா ஜா வருது. ஸோ சான்ற மாதிரி தான் நம்ம இங்கே எடுத்துக்கணும். ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து என்னது? அப்போ மா இன் ஜூ, மஞ்சு.
சரிங்களா? ஒன்று முன்னாடி பின்னாடி அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கும் அந்த லெட்டர். ஸோ மஞ்சுன்னு படிக்கணும். இது கங்கான்னு படிக்கணும். இது தா தா நா. இந்த பாருங்க, டா நா த நா. ஸோ இதுதான் இணை எழுத்து. அப்போ இங்கே ரெண்டு வருது பாருங்க, கேந்த் இது இந்து இது கேந்த் அப்படின்னு படிக்கணும். இது டண்டா, டா வர்றதுனால இன்னுன்னு படிக்கணும், இந்த இன்னு. ஸோ டண்டா. ஸோ எப்படி படிக்கணும் நம்ம பிந்துவை? மஞ்சு, கங்கா, கேந்த், டண்டா அப்படின்னு படிக்கணும். அதனுடைய இணை எழுத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும் தமிழில். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் இந்த அஞ்சுத்தில் ஏதோ ஒன்று அதுக்கு ரிலேட்டடாக வரும். இதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த லெட்டருக்கு ரிலேட்டடாக, இதுக்கு ரிலேட்டடாக, இதுக்கு ரிலேட்டடாக ஏதோ ஒரு லெட்டர் இங்கே வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிக்கணும். சரிங்களா? இது வந்துட்டு பிந்து. அதுவே சந்திர பிந்து பாருங்களேன், அதே மாதிரியே தான் அதே மாதிரியே தான் படிப்போம். ஆனால் இந்த சந்திர பிந்துன்றது எதுக்கு வரும்னா நெடில் எழுத்துக்கு மேலே மோஸ்ட்லி வரும். இப்போ பாருங்க, கான்றது ஒரு நெடில் எழுத்து. சாரி, இங்கே பாருங்க, கூ கிடையாது, ஏ ஏன்றதுக்கு ஒரு நெடில் எழுத்து, சான்ற ஆன்றது ஒரு நெடில் எழுத்து. ஸோ அப்போ காவ், குயே, சாந்த் இப்படி தான் படிக்கணும். பழக பழக தான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு டீச்சரோடைய ஹெல்ப்பை கேட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக புரியும். அடுத்து அர்த்தச்சந்திர. இது வந்து அர்த்தச்சந்திர. இது எதுக்கு யூஸ் ஆகும்னா, ஒரு லெட்டர், ஒரு வேர்டு ஹிந்தி மொழிகள் இல்லாமல் பிற மொழி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கிலீஷ் லெட்டரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா, அப்போ இது மேலே நான் இங்கிலீஷ் லெட்டரை யூஸ் பண்ணுறேன் ஹிந்திக்கு அப்படின்றதுக்காக இது பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிள் டாக்டர்ன்றது ஒரு இங்கிலீஷ் வேர்டு, ஆனால் நம்ம ஹிந்தியில் எழுதுகிறப்போ டாக்டர் போட்டு மேலே இந்த சிம்பிள் போட்டால் இது ஹிந்தி லெட்டராக இது கருதப்படும். இங்கே பாருங்கள், இங்கே வைத்தியன் போட்டிருக்கா. ஸோ அப்போது டாக்டருக்கு வைத்தியன்ற ஈக்குவலான ஹிந்தி வேர்டு இருக்குது. சப்போஸ் இதை மறந்தீங்கன்னா டாக்டரை மேலே இந்த மாதிரி போட்டிங்கன்னா இது ஹிந்தியாக கன்சிடர் பண்ணிப்பாங்க. ஸோ பென், கலம்ன்றதுக்கு பென் சொல்லுவோம். ஸோ அதனால் ஹிந்தி லெட்டரை ஹிந்தி ஹிந்தி இல்லாமல் பிற மொழி அல்லது இங்கிலீஷ் ஆங்கில வடிவத்தை குறிக்கிறதுக்காக நம்ம இந்த அர்த்த சந்திராவை யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? இதோடைய ஓவர் வியூ காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறுபடியும் இதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.
So இது வரைக்கும் நம்ம பிந்துனா என்ன, சந்திரபிந்துனா அர்த்தச்சந்திரனா என்ன அப்படின்றத பார்த்தோம் எக்ஸாம்பிளோட. இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வரப்போகுது. அதுக்கப்புறம் டூ லெட்டர்ஸ், த்ரீ லெட்டர்ஸ் வேர்ட்ஸ்லாம் எப்படி ஸ்பெல்லிங் கூட்டி படிக்கிறது வரக்கூடிய வீடியோஸில் பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.